ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம mushroom தான் செய்ய போகிறோம். மசாலாவே இல்லாமல் mushroom சமைக்க போகிறோம். வாங்க அது எப்படி சமைக்கலாம்னு பார்க்கலாம். நான் வந்து இரநூறு கிராம் mushroom வந்து க்ளீன் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பேனில் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சேர்த்த உடனே ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்க்குறேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சின்ன வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். பத்து பல்லு பூண்டு இடித்து வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கிறேன். ஹாஃப் டீஸ்பூன் வந்து சில்லி ஃப்ளேக்ஸ் ஆட் பண்ணிக்கிறேன். சால்ட் வந்து தேவையான அளவுக்கு சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்ருவோம். ரெண்டு நிமிஷத்துக்கு வெங்காயம் பூண்டு வதங்கட்டும். ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் ஒரு தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கிறேன். தக்காளி வந்து நல்லா கரையணும்னு அவசியம் இல்லை, ஹாஃப் குக் ஆனால் போதும். தக்காளி வந்து ஹாஃப் குக் ஆயிடுச்சு. Mushroom சேர்த்துக்கிறேன். Mushroom சேர்த்ததுக்கப்புறம் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விடுங்க. மஷ்ரூமை சமைச்சதுக்கப்புறம் நான் உங்களுக்கு சாப்பிட்டு காட்டுறேன் எப்படி சாப்பிடணும்னு. ஓகே, இப்போ மூடி போடுவோம். மூடி போட்டு வேக விட்டுருவோம். இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்ப்போம். ரெண்டே நிமிஷம்தான் Mushroom வேகிறது வந்து அவ்வளோதான் டைம் எடுக்கும். தண்ணி அதுலேருந்து வெளியில் வந்துருச்சு. ஓகே, இப்போ Mushroom வந்து ரெடி ஆயிடுச்சுல்ல. கொஞ்சமாக கொத்தமல்லி இலையை கட் பண்ணி போட்டுருவோம்.
Mushroom வந்து ரெடி ஆயிடுச்சு. இருந்தாலும் அந்த தண்ணி வந்து கொஞ்சம் இழுக்கிற அளவுக்கு திரும்ப ஒரு மூடி போட்டுருவோம். மூடி போட்டு ரெண்டு நிமிஷம் வேகட்டும். இப்போது ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். டன். ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த மாதிரி ஈஸியாக பண்ணுறத கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எந்த ஒரு மசாலாவுமே இல்லை, சும்மா கொஞ்சமாக சில்லி ஃப்ளேக்ஸ் மட்டும்தான் ஆட் பண்ணியிருக்கேன். ஓகே, இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நான் ரைஸ் போட்டு சாப்பிட்டு காட்டுறேன் உங்களுக்கு. இப்படி எடுத்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் வந்து ரொம்ப அருமையாக இருக்குது. நான் எனக்காக சொல்லலை, நான் சமைச்சேன்னு சொல்லலை. கண்டிப்பாக நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள்.